Hello everyone, welcome back to channel. இன்றைக்கான கிளாஸில் பேக் போர்ஷனை தான் பார்க்க போகிறோம். பேட்ச் ஒர்க் டூக்கான back portion designs saree cloth எடுத்து நம்ம பேக் சைடில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ப்ரீவியஸ் செக்ஷனில் செவன் டைப்ஸ் ஆஃப் ப்ளவுஸ் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. Normal to patch work one வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இந்த ப்ளவுஸில் பேசிக்காக எப்படி ஸ்டிச் பண்ணணும், மெஷர் பண்ணணும்னு எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கையில் ஹோல் வச்ச ஹேண்டுமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக பேக் போர்ஷன் மட்டும் செப்பரேட்டாக பார்க்கலாம். அண்ட் கட்டிங் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பேக் சைடில் நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜென்ரலாக பேப்பர் கட்டிங் போட்டு எடுத்துக்கோங்க. பேப்பரில் எப்படி மெஷர்மெண்ட்டை போட்டு நம்ம கட் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தையுமே நான் ஸ்டார்டிங்லேயே ஷேர் பண்ணியிருக்கேன். பேட்ச் ஒர்க் ஒன்னில் வந்து சொல்லியிருக்கேன், பேட்ச் ஒர்க் டூலையுமே வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். அந்த பேக் சைட் போர்ஷனோட பேப்பர் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டர்ன் வரைஞ்சோம் இல்லையா, அந்த மாதிரியும் நம்ம வரையலாம். இப்போ நான் ட்ரா பண்ணுறேன் இல்லையா, இந்த பேட்டர்னுமே நம்ம ஃபாலோ பண்ணலாம். இது மட்டும் இல்லை, இதே மாதிரி நிறைய பேட்டர்ன் இருக்குது. பட் பேசிக்காக நீங்கள் ஒரு பேட்டர்னை பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு பேட்டர்ன் மட்டும் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கூகுளில் என்ன பேட்டர்னு எந்த டிசைன் எப்படி இருந்தாலுமே உங்களால் அதை ஃபினிஷிங்காக ஸ்டிச் பண்ணி முடிக்க முடியும். இந்த ப்ளவுஸோட எண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே பிரின்சஸாக இருந்தாலும் சரி, நார்மலாக பேட்ச் ஒர்க் இருந்தாலும் சரி, collar blouse, katori blouse, cross கட்டுன்னு எல்லா விஷயத்தையுமே நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ நான் போட்டிருக்க பேட்டர்ன் மாதிரியே பேக் போர்ஷனில் நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த ரவுண்டு நெக் வருது இல்லையா, அது கிட்ட க்ளோஸாக கொண்டு போகாமல் அந்த ரவுண்ட் நெக்கை செப்பரேட்டாக விட்டுருங்க. நம்ம லைனிங்கில் திருப்பி அடிச்சிருப்போம். அந்த ரவுண்ட் நெக்கு நமக்கு ஆல்ரெடி லைனிங்கில் ஃபினிஷிங்காக தான் இருக்கும். இதுக்கப்புறம் வைக்க போகிறது பேட்ச். இந்த டிசைன் க்ரியேட் பண்ணி பேட்ச் எடுத்துகிட்டு போய் அதில் ப்ளேஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அதில் நம்ம நெக்கை வந்து எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஆல்ரெடி நெக்கெல்லாம் ஃபினிஷ்டாக தான் இருக்கும் பேக் போர்ஷனில். அதில் எடுத்துகிட்டு போய் இந்த டிசைனை பேட்ச் பண்ண போகிறோம். அதுதான் டிஃப்ரென்ஸு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஒரு த்ரீ டிசைன் ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். சின்ன சின்னதாக பெட்டல் ஷேப்லேயும் அண்டு ஒரு டூ செப்பரேட்டாக ஒரு டிசைன் வந்து ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். பேப்பரில் ட்ரேஸ் பண்ணதை எடுத்துகிட்டு வந்து can wash use பண்ணி அதில் வந்து ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும், ஸ்டேபிளாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம பிளெயின் கிளாத்தில் வைக்கிறதுக்கும் இந்த கேன் வாஷில் வைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் can wash use பண்ணி ட்ரேஸ் பண்ணி டிசைன் வந்து எடுத்துக்கோங்க. கேன் வாஷில் நான் மார்க் பண்ணதை பொறுமையாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த நான் ஏன் பிகினிங்கில் இந்த டிசைன் சூஸ் பண்ணேன்னா, இது பார்க்கும்போது கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ரொம்ப நுணுக்கமாக கொஞ்சம் சின்ன சின்னதாக பண்ணும்போது அதில் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சின்னதாக இருக்கும்போது அந்த ஷேப்பை நீங்கள் கொண்டு வரதுக்கு கஷ்டப்படுவீங்க. அதே மாதிரி நம்ம ஒன்று ட்ரா பண்ணால் அது ஒரு எண்டிங்கில் வந்து ஒரு டிசைனாக கொண்டு வந்து முடிச்சிரும். ஸோ அதனால தான் கொஞ்சம் ப்ராடாகவே பெருசாகவே உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். அதுலேயுமே நீங்கள் இன்னும் ஷார்ப்பாக கற்றுக்கணுன்றதுக்காக சின்னதாக பெட்டல் ஷேப்பில் ஒரு த்ரீ ஷேப் கொண்டு வந்திருக்கேன். அந்த த்ரீ ஷேப்பை நீங்கள் கம்ப்ளீட்டாக பர்ஃபெக்டாக முடிச்சிட்டிங்க அப்படின்னாலே நீங்கள் எந்த டிசைன்னாலுமே கொண்டு வந்துடலாம். பேப்பரில் போட்ட பேட்டர்னை கேன்வாஸில் ட்ரேஸ் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிற அந்த நல்ல துணியிலையுமே ட்ரேஸ் பண்ணி எடுக்கணும். அப்போது ஸ்பேஸ் விட்டு லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சைட்லெல்லாம் நம்ம சுற்றி ஸ்டிச் போட்டு அதை திருப்பணும். அந்த ஈஸிக்காக நம்ம லைட் ஸ்பேஸ் விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கூடவே இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பொசிஷன் எல்லாம் மாறாமல் இருக்க ஞாபகமாக இருக்கிறதுக்காக ஷோல்டர் சைடு நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணணும்னா எஸ் போட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சைடு ஃபிக்ஸ் பண்ணணும்னா என் போட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே புரியும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து விட்டுடலாம். கொஞ்சம் பேசிக்காக டவுட் வர மாதிரி இருக்குன்னா நீங்கள் கட் பண்ணிட்ட உடனேயே இந்த இதெல்லாம் போட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணும்போது மிஸ்டேக் இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி கிளாஸ் புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.